நெருக்கடிக்குள்ளாகியுள்ள எதிர்க்கட்சியினர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டு. தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ள ரணில் மீண்டும் பதவியேற்க ரகசிய திட்டம். பிரதமரின் முடிவை வரவேற்க நாமல். தங்க விலையில் மாற்றமா? மெஸ்ஸியின் கௌரவம் அளிப்பு நிகழ்வில் குழப்பம். இலங்கையில் இயற்கை அனர்த்தத்தால் பொதுமக்கள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதை காட்டிலும் எதிர்க்கட்சியினர் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளார்கள். எதிர்க்கட்சியினர் இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இவர்களின் நிலைமையிட்டு கவலையடைகிறோம் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்துள்ள நாவலப்பிட்டிய நுவரேலியா ரயில் பாதை புனரமைப்பு பணிகள் நேற்று பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது, நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையை தொடர்ந்து ஏற்பட்ட மண்சரிவு அனர்த்தத்தினால் மலையக ரயில் பாதைகள் பாரியளவில் சேதமடைந்துள்ளன. ரயில் பாதைகளை விரைவாக புனரமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ரயில் திணைக்களத்தின் சேவையாளர்கள் இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் சேதமடைந்துள்ள ரயில் பாதைகள் தற்போது கட்டங்கட்டமாக புனரமைக்கப்படுகின்றன. வெகு விரைவில் இந்த பணிகள் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கின்றோம். ஜனாதிபதி விடுத்த அறிவிப்புக்கமைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் இழப்பீடு வழங்கப்படும். இயற்கை வளங்களை அழித்து குடியிருப்புகளை அமைத்ததால் அதன் பிரதிபலனும் பாரதூரமாக அமையும் என்பதற்கு தற்போதைய நிலைமை ஒரு எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது. மலைகள், ஆறுகளை அண்டிய பகுதிகளில் குடியிருப்புகளை அமைப்பது குறித்து இனி கடுமையான திட்டங்கள் செயற்படுத்தப்படும். தற்போதைய நிலைமை எதிர்காலத்திலும் தோற்றம் பெறாத வகையில் நிலையான தீர்மானங்களை செயற்படுத்த வேண்டும். அனர்த்தத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதை காட்டிலும் எதிர்க்கட்சியினர் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளார்கள். அவர்கள் ஊடக சந்திப்புகளை நடத்தி கொண்டு குற்றச்சாட்டுகளை மட்டும் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மீது அக்கறை இருக்குமாயின் எதிர்க்கட்சியினர் ஊடகங்களுக்கு மத்தியில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்காமல் மக்கள் மத்தியில் சென்று அவர்களுக்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். எதிர்க்கட்சியினர் இந்தளவுக்கு கீழ்த்தனமாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இவர்களின் நிலைமை கவலைக்குரியது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணத்தில் இருப்பதாக எதிர்க்கட்சியினர் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு வந்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அரகலய போராட்டத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் நாட்டில் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் உருவெடுத்திருந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்திருந்தால் அரசியல் செயற்பாடுகளிலிருந்து சற்று ஒதுங்கியிருந்தார்.
எனினும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்றத்துக்கு செல்லும் இடத்தில் காய்களை நகர்த்தி வருகிறார் என்று எதிர்க்கட்சியினர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு வங்கிக் கடன் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முற்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்தவொரு அரசு ஊழியருக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்றும் சுற்றறிக்கை தெளிவுபடுத்துகிறது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி ஒன்று தொடக்கம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தொகை பத்து சமனான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்றும் வருடாந்த வட்டி எட்டு சதவீதமாக வசூலிக்கப்படும் என்றும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவை சேர்ந்த உலகில் பிரபல கால்பந்து வீரர் Lionel Messi தனது இந்திய விஜயத்தை ஆரம்பித்து இன்று அதிகாலை கொல்கத்தா வந்தடைந்தார். மெஸ்ஸியின் வருகையை எதிர்பார்த்து ஆயிரக்கணக்கான கால்பந்து ரசிகர்கள் கொல்கத்தா விமான நிலையத்தில் கூடியிருந்தார்கள். அத்தோடு மெஸ்ஸி தங்கியுள்ள கொல்கத்தா நகர ஹோட்டலுக்கு முன்பாகவும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதினான்கு வருடங்களுக்கு பின்னர் மெஸ்ஸி இந்தியா வந்ததுடன் அவரது இந்த விஜயம் G O A T India Tour இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று பெயரிடப்பட்டுள்ளது. கால்பந்து வீரர் Lionel Messi யின் வருகைக்காக கொல்கத்தா சால்ட் லேக் மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கௌரவ நிகழ்வு கட்டுப்பாடற்ற கூட்டத்தினால் குழப்பத்தில் முடிவடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் ரசிகர்கள் சீற்றமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மெஸ்ஸியின் குறித்த நேரத்தில் சால்ட் லேக் மைதானத்துக்கு வந்திருந்தார். மைதானத்தின் அருகே அவரது வாகனம் நிறுத்தப்பட்டது. அவர் வெளியே சில நிமிடங்களில் பிரபலங்கள், முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள், ஏற்பாட்டாளர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத நபர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு திட்டமிடப்பட்ட பாதுகாப்பு விதிகளை மீறியமையினால் இந்த குழப்ப நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மெஸ்ஸியின் உத்தியோகபூர்வ குழுவில் இல்லாதவர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறுமாறு ஏற்பாட்டாளர்கள் ஒலிபெருக்கி மூலம் பலமுறை அறிவித்த போதிலும் அந்த எச்சரிக்கைகள் பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டன. இந்நிலையில் மைதானத்தில் இருந்த கூட்டம் முன்னோக்கி சென்றதுடன் பலர் புகைப்படம் எடுக்கவும் கையெழுத்து பெறவும் முயன்றதால் நிலைமை மேலும் பாதுகாப்பற்றதாக மாறியது. மெஸ்ஸி மெஸ்ஸி என்ற கோஷங்கள் அரங்கில் எதிரொலிக்க மெஸ்ஸியின் மைதானத்தில் ஒரு குறுகிய தூரம் நடந்து சென்று பார்வையாளர்களை பார்த்து கைகளை அசைத்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் கூட்டத்தின் அழுத்தம் தீவிரமடைந்து நிலைமை கட்டுப்பாட்டை மீறுவது போல் தோன்றியதால் அவர் கூட்டத்தின் அருகிலிருந்து திரும்பிச் சென்றார். மெஸ்ஸி மிகச் சுருக்கமான நேரமே வந்து மைதானத்தில் ரசிகர்களுடன் உரையாடாமல் சென்றதை அடுத்து மோசமான திட்டமிடல் குறித்து ஏற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டி மைதானத்தில் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் போத்தர்களை வீசியதுடன் சொத்துக்களுக்கும் சேதம் விளைவித்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அனுமதி சீட்டுகள் மற்றும் பயணத்துக்கான பெருந்தொகை செலவழித்தும் மெஸ்ஸியை சரியாக பார்க்க முடியவில்லை என்று ரசிகர்கள் தமது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
गोल पोस्ट को तोड़कर ग्राउंड से बाहर ले जा रहे हैं गुस्साए भीड़।
பிரதமர் ஹரணி அமரசூரிய சபாநாயகரை கோரி நாடாளுமன்றத்தை கூட்ட எடுத்த முடிவை நான் மனதார வரவேற்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அதில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நான் பார்வையிட்ட போதும் கடந்த சில நாட்களாக தமது வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் ஏன் உணவு மற்றும் சுத்தமான குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளையும் கூட இழப்பீட்டு குடும்பங்களை சந்தித்தேன். அதில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நான் பார்வையிட்ட போதும் கடந்த சில நாட்களாக தமது வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் ஏன் உணவு மற்றும் சுத்தமான குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை கூட இழந்த குடும்பங்களை சந்தித்தேன். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு சமூகத்தையும் உதவி சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இப்போது நாடாளுமன்றத்துக்குள்ளது. இத்தருணத்தில் அரசியல் பற்றியதல்ல, மக்களை பற்றியது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்றைய தினம் தங்க விலையில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றும் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றும் மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அதே திசையில் பயணித்து கனரக வாகனம் ஒன்று மோதி விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த அவர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழகத்தின் உதைப்பந்தாட்ட வீரராகவும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் உதைப்பந்தாட்ட நடுவராகவும் செயற்பட்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்துடன் தொடர்புடைய கனரக வாகனமும் அதன் சாரதியும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வீதி போக்குவரத்து போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு சந்தேக நபரான சாரதி கடந்த பத்தாம் தேதி முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வழக்கின் மேலதிக விசாரணைகள் இன்று நடைபெற உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீண்டும் கொழும்பில் தங்குவதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கொழும்பு பிரதேசத்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு பொருத்தமான வீடு ஒன்று கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச உடல்நலக் குறைபாடுகளுக்கு சிகிச்சைகளை பெறுவதற்கு இலகுவாக இருப்பதற்கும் அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபடுவதற்கும் ஏதுவாகவும் கொழும்பில் குடிபெயர உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின்றமை குறிப்பிடத்தக்கது. டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பொன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கமைய மண் சரிவுக்குள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி செய்தார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்க பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அக்காணிகளின் பெறுமதியை மதிப்பிட்டு நட்ட ஈடு அல்லது மாற்று காணிகளை ஒன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் தயாராகியுள்ளது. இதற்கமைய சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபரிடமிருந்து கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர தெரிவித்துள்ளார். கொழும்பைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவரின் புகைப்படங்களை டிஜிட்டல் முறையில் ஆபாசமான படங்களாக மாற்றி இணையத்தில் வெளியிட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்ட இளம் பெண் ஒருவருக்கு கொழும்பு தலைமை நீதிவான் அசங்க எஸ் போதரகம நேற்று ரூபாய் ஐம்பதாயிரம் நட்டஈடு மற்றும் ரூபாய் ஐயாயிரம் தண்டப்பணம் விதித்து உத்தரவிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மீது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு தனித்தனி குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஃபேஸ்புக்கிலிருந்து குறித்த பெண்ணின் புகைப்படங்களை எடுத்தமை மற்றும் ஃபேஸ்புக்கிலிருந்து எடுத்த புகைப்படங்களை மாற்றி இணையத்தில் வெளியிட்ட குற்றத்திற்காக இந்த உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் அளித்த முறைப்பாட்டுக்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு சந்தேக நபர் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தான் குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக சந்தேக நபர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரான குறித்த பெண் கொழும்பில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றில் முன்னாள் மாணவி என்றும் தற்போது தனிப்பட்ட பரீட்சார்த்தியாக காப்போத்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டில் மிகவும் கண்கவர் விண்கல் பொழிவு இன்று இரவு வானில் தெரியும் என்று விண்வெளி விஞ்ஞானியும் மூத்த விரிவுரையாளருமான ஹிகான் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த விண்கல் பொழிவு ஜெமினெட் விண்கல் பொழிவு என்று அழைக்கப்படும். இன்று நள்ளிரவு கிழக்கு திசையிலிருந்து இந்த விண்கல் பொழிவு தெரியும். ஒரு மணி நேரத்தில் சுமார் நூற்றி ஐம்பது விண்கற்கள் தெரியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்வோம். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.